பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களோட ஒரு பர்சில் பணம் இருக்குது இல்லையோ, மனசுக்கு பிடிச்ச பொண்ணோட படம் இருக்கும். இல்ல குடும்பத்துல பாசம் வச்சிருந்தா பெத்த அப்பா அம்மாவோட படம் இருக்கும். <laughs> நீங்க என்னடான்னா ஏன் போட்டோ வச்சிருக்கீங்க?
உள்ள என்டர் ஆகும்போதே கேப்டன் வாய்ஸ் அப்படியே என் காதுல பட்டுச்சு. எனக்கே ஒரு நிமிஷம் புரியல, யாரா கேப்டனே வந்துட்டாரா, கேப்டன் தான் பேசுறாரா, இல்ல ஏதாவது ரெக்கார்டடா அப்படின்னு. அப்பதான் பார்த்தேன் ஸ்டேஜ்ல நமது திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த வல்லரசு கோபால் அவர்கள் அப்படியே கேப்டன் வாய்ஸ்ல பேசி மிக சிறப்பாக பேசினார். அவருக்கு என் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கேன். ஏன்னா
இப்பொழுது நம்ம பிரியோஜனம் இதை பாருமா, நீங்க காதலிக்கிற தப்புன்னு நான் சொல்ல வரல. ஒருத்தனை பார்த்த உடனே வைக்கிற நம்பிக்கையை உங்களை பார்த்து பார்த்து வளர்க்குற பத்தவங்க மேல ஏன் இந்த நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு குழந்தையை உருவாக்கும் போது அது எப்படி உருவாக்க நினைக்கிறாங்க, அது ஒரு பண்பு எப்படி வளர்க்க நினைக்கிறாங்க. பேச கற்றுக் கொடுக்குறாங்க, நடக்க கற்றுக் கொடுக்குறாங்க, சாப்பிட கற்றுக் கொடுக்குறாங்க, கல்வியை கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படி உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா?
Welcome to GMS tamizha. இன்னைக்கு வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கேப்டன் ப்ரோஜெக்ட் கலைஞர் கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மனசில் வந்து இன்னுமே வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தெரியும். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கடவுளாக இருந்த ஒரு நம்ம கேப்டன். நம்ம கேப்டன் வந்து சமீபத்தில் நம்ம கூட இல்லை. அப்படி இல்லைனாலையும் அவரோட மறு உருவமாக வந்து பார்த்தீங்கன்னா குரலாக வந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அதை பற்றி கேட்க போகலாம். ஏன்னா வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம கேப்டன் வந்து நேரில் இருந்தால் எப்படி சொல்லுவாரோ அதே மாதிரி மறு உருவத்தில் வந்து நம்ம குரலாக வந்து கொடுக்குறாரு. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திருப்பூர் சேர்ந்த வல்லரசு கோபால் அவர்களை தான் பேச போகிறோம். ஏன்னா வந்து இது வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரேமலதா அண்ணியாரை வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கேப்டன் குரலாகவே வந்து பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு அங்கீகரிச்சிருக்காங்க. அதனால் வந்து நம்ம இந்த தருணத்தில் வந்து நம்மளை வந்து அவர்கிட்ட வந்து ஒரு விஷயங்களை சில விஷயங்களை பேசலாம். ஏன்னா வந்து எப்படி கேப்டன் மேலே ஈர்ப்பு வந்துச்சு, என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பேச போகலாம். கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து கண்டினியூ பாருங்கள். உங்கள் நிறை குறை எதாக இருந்தாலும் கருத்துல வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
நான் உங்களை ரிவீல் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பெருமை அடைகிறேன். ஏன்னா வந்து நம்ம கேப்டனோட மறு உருவம் நான் வந்து உங்களை வந்து இது நினைக்கிறாங்க. ஏன்னா பொதுமக்கள் எதுக்காக சொல்ல வர அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரல் வளத்தில் வந்து யாருக்குமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனை பற்றி நிறைய பேர் நிறைய இடத்துல பேசுகிறாங்க. ஸோ நிறைய சோசியல் மீடியாவில் வந்து பேசுகிறாங்க. நான் இது வந்து கேப்டன் குரல், கேப்டன் டான்ஸ் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மனைவியாரே வந்து இது வந்து கேப்டன் குரல் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கீகரிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். கேப்டன் குரலை பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.
<laughs> பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நான் எப்படி நினைக்கிறேன் அப்படிங்கிறேன்னா, கிட்டத்தட்ட கேப்டன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து ரசிக்க ஆரம்பித்தேன்.
Okay okay,
நான் ஒரு ரசிகனாக தான் அவரை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி.
கிட்டத்தட்ட நான் அவருடைய திரைப்படங்களில் பல தேட்டர்களில் பார்த்து ரசிக்கும் போது கூட அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச அவரோட அழகு தான்.
ஆ,
அவரோட அழகில் தான் நான் அவரை ஏன்னா அவரால் நான் ஈர்க்கப்பட்டேன். அவரை அந்த முக அமைப்பு, அந்த அந்த முக முடி, இந்த ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு.
புரியுது புரியுது. ம் ம்
எனக்கு நான் பார்த்த ஒரு அழகன் அப்படின்னா அது கேப்டன் அவர்கள் மட்டும்தான்.
கேப்டனா தான். புரியுது புரியுது.
அப்போ அது பார்க்கும்போது நான் திரைப்படங்களில் வியந்து பார்த்த, நான் என்னுடைய வயசுக்கு அப்போ சின்ன வயசு தான்.
ஆ,
அப்போ எங்கள் ஊர் சினிமா திரையரங்கெல்லாம் அவரோட படத்தை போடுவாங்க.
புரியுது புரியுது.
அப்போ பயங்கர கூட்டங்களாக இருக்கும். அந்த கூட்டங்களை தள்ளி அடித்து பிடிச்சி போய் உட்காந்து படத்தை பார்த்தா அந்த படம் என்ன படமானு பார்த்தா மாநகர காவல் படம்.
ம், புரியுது புரியுது.
அந்த மாநகர காவல் படத்தில் நான் அவரை பார்க்கும்போது அழகுன்னு அழகு, சும்மா அப்படி அவ்வளோ ஒரு அழகாக இருப்பார்.
ம்,
அப்போ நான் முதல் முதல்ல பார்த்த முகம், முதல்ல நான் ரசித்த ஒரு நடிகன் அப்படின்னா அது கேப்டன் அவர்கள் மட்டும்தான்.
புரியுது.
அது நாளடைவில் வளர வளர எனக்கும் வயசாக வயசாக கேப்டனுடைய திரைப்படங்கள் தொடர்ந்து வர வர அப்போ என்ன ஆகுதுன்னா 16 17 வயசு அப்படிங்கிற என்னுடைய படிப்புகள் அப்படியே நான் கிட்டத்தட்ட வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை நான் ஆளாச்சு. அப்போ நான் அன்றைக்கு இருக்கிற காலகட்டங்கள் 1998 99 காலகட்டம் நினைக்கிறேன். உளவுத்துறை, அந்த வீரவளஞ்சி மண்ணு, இந்த தர்மம், இந்த திரைப்படங்களை பார்த்து நான் மேலும் மேலும் நான் ஈர்க்கப்பட்டேன்.
புரியுது புரியுது.
கேப்டன் தான் அப்படி, கேப்டன் தான். கேப்டனுக்காக நான் என்ன சொல்றதுன்னா எங்கள் அப்பாவாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், நண்பர்களாகட்டும், எல்லார்கிட்டையும் ஏகப்பட்ட பகையை வளர்த்துக்கிட்ட ஒரு காரணம் அந்த அளவுக்கு நான் சண்டைகளை போடுவேன். யார் எதுவும் நான் வச்சு பார்க்க மாட்டேன்.
கேப்டனுக்காக. ம்,
பட படம் திட்டி படம் கோபம் வந்து அடிச்சும் போடுவேன்.
புரியுது புரியுது.
ஏன்னா கேப்டன் அவர்கள் அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். 2ஆம் கிளாஸ் படிக்கும்போது கூட இந்த நேர் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா தலைவாக்கு, அப்போ நேர் எடுத்திருக்கும் போது கூட அவங்க வாத்தியாரை சொல்லுவாங்க, எல்லாரும் ஒரு மாதிரி சீட்டு வராங்க, நீ என்ன அந்த மாதிரி சீட்டு வர அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். ம் ம்
எனக்கு இதுதாங்க சார் பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்போ அவர் முடிஞ்ச வரைக்கும் வாத்தியார் முடிஞ்ச வரைக்கும் சொல்லி பார்த்தாங்க.
ம்.
அப்புறம் சரி இவன் கேட்குற மாதிரி இல்லைன்னு அவங்க ஒரு காலத்துக்கு விட்டுட்டாங்க.
கேப்டன் குரல்ல வந்து அவரோட திரைப்படத்துல ஏதோ ஒரு வசனம் கேப்டனை பேசுற மாதிரி நல்லா இருக்கும்.
கேப்டனோட குரல் இல்லையா, சினிமாவுக்கு வந்துட்டீங்க அரசியலை முடிச்சுட்டு.
ம், ஆ,
என்ன வசனம் அப்படின்னா, நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்ணுப்பட போகுதேன்னு ஒரு படம்.
புரியுது
அந்த படத்தில் ஒரு காதலன் காதலிக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துடும். காதலி வந்து வீட்டில் சொல்கிற மணமகனை கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை, மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுற சூழ்நிலை ஏற்படும். அப்போ அந்த காதலியை வந்து தடுக்கிறதுக்காக காதலன் கல்யாண மண்டபத்தில் பிரச்சனை பண்ணும்போது கேப்டன் அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு வர்றாரு. அந்த கல்யாண பொண்ணுக்கு அறிவுரை சொல்றாரு.
புரியுது.
எப்படி சொல்கிறாருன்னா, நீங்கள் காதலிங்கிற மோகத்தில் பெற்றவங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க, ஆனால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் உலகமாக இருக்கிற பெற்றவங்களோட மான மரியாதை தவற விட்டுறீங்களேன்னு சொல்லி தான் கேப்டன் அவர்கள் அந்த காட்சியை வச்சார். அது நல்லா இருக்கும். அந்த வசனத்தை வேணால் உங்ககிட்ட நான் கேப்டன் அந்த திரைப்படத்தில் அவர்கள் பேசினா, இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது யதார்த்தமான வாய்ஸ், சினிமா வாய்ஸில் கேப்டனோட யதார்த்தமான ஒரிஜினல் குரல் நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சினிமா வாய்ஸில் பேசணும்னு சார் கேட்டதுனால நான் அந்த வசனத்தை நான் சொல்கிறேன். இப்பொழுது நம்ம பிரியாசனா இதை பாருமா, நீங்கள் காதலிக்கிற தப்புன்னு நான் சொல்ல வரல. ஒருத்தனை பார்த்த உடனே வைக்கிற நம்பிக்கையை உங்களை பார்த்து பார்த்து வளர்க்குற பெத்தவங்க மேலே ஏன் இந்த நம்பிக்கை வைக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு குழந்தையை உருவாக்கும் போது அது எப்படி உருவாக்க நினைக்கிறாங்க, அது ஒரு பண்பு எப்படி வளர்க்க நினைக்கிறாங்க. பேச கற்றுக் கொடுக்குறாங்க, நடக்க கற்றுக் கொடுக்குறாங்க, சாப்பிட கற்றுக் கொடுக்குறாங்க, கல்வியை கற்றுக் கொடுக்குறாங்க. இப்படி உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா? பிள்ளைங்களை காப்பாற்ற வேண்டியது எப்படி பெற்றவங்களோட கடமையோ, அதே மாதிரி பெற்றவங்களோட மானத்தையும் மரியாதையும் காப்பாற்ற வேண்டியது பிள்ளைங்களோட கடமைன்னு தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
Super super. கண்டிப்பா வந்து இந்த விஷயம் நான் கேட்கும் போது ரியலா வந்து கேப்டன் கிட்ட வந்து நம்ம அந்த பேசுற மாதிரியே இருக்கு.
ஓகே சார். நிறைய இருக்கு சார், நான் நிறைய இருக்கு. ஏன்னா நான்
கண்டிப்பா நான் வந்து ஒரு திரைப்படத்துல கூட நிறைய திரைப்படத்துல பார்த்து ரசிச்சு தியேட்டர்லாம் நிறைய பார்த்துருக்குறோம். உண்மையிலே நீங்க இந்த பேசுறதை பார்த்தா நம்ம ஒரு கேப்டன் வந்து நேர்ல வந்து கொண்டு வர மாதிரி ரொம்ப சந்தோஷமா நல்லா இருக்கு.
அது நிறைய இருக்குது. இப்போ சினிமாவில் வயசான கேப்டன் பேசுகிறாரு, ஒரு இளமையாக இருக்கிற கேப்டன் பேசுகிறாருங்கும் போதெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நிறையா நான் பேசியிருக்கேன், நிறைய இடத்துல பேசியிருக்கேன்.
புரியுது புரியுது. கண்டிப்பா கண்டிப்பா நல்லா சூப்பரா இதுன்றீங்க. இப்போ ஒரு மேடை பேச்சில வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பத்தி நிறைய பேசுவார் இல்லையா? அந்த அந்த இது காட்சிகளை கொஞ்சம் நேர்ல கொண்டு வந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு.
மேடை பேச்சுகளை நான் எப்படி எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டேன்னா, அந்த இவங்க சேனல் யூடியூப் சேனலாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் திரைப்படங்களை பார்த்துருக்கேன், கேப்டனுடைய நேரடி பார்த்துருக்கேன். அப்போ எல்லாம் நிற்கும் போது கூட கேப்டன் அவர்கள் வந்து பக்கத்தில் ஒரு மேடையில் பேசுகிறார் அப்படின்னா, நான் கேப்டன் கிட்ட இருக்கிற அந்த பாக்ஸ் வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம்.
புரியுது புரியுது
அந்த குரலான அவரோட வார்த்தைகளை அவரோட கருத்துக்களை உள்வாங்கணுங்கிறதுக்காக என்னுடைய காதை கூட நல்லா பாக்ஸ் பக்கத்தில் வச்சு நல்லா முகத்தை அந்த பார்வையை கேப்டன் மேலே வச்சுக்குவேன்.
புரியுது புரியுது.
அந்த காதனோட வந்து ஒளி கேப்டனோட குரல் என் மனசில் வரணுங்கிறதுக்காக நேரடி ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி தான் நினைப்பேன்.
கண்டிப்பா
அப்போ என்ன ஆகுதுன்னா, அவருடைய உருவத்தை நான் கண் மூலியம் உள்ள வாங்கிக்கிறேன், அவரோட குரலை நான் காது மூலியம் உள்ள வாங்கும்போது ரெண்டும் மனசில் அப்படியே பதிஞ்சுக்குது.
புரியுது புரியுது.
அவரோட பேசுகிற அந்த கையை நீட்டுறது, அந்த அந்த ரியாக்ஷன், அவரோட பாடி லாங்குவேஜ், அந்த இதெல்லாம் நான் பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக அதே எல்லாருக்கும் மேலே வரும்.
ம் புரியுது புரியுது. பாடி ரியாக்ஷன். புரியுது புரியுது.
அப்போ இதெல்லாம் பேசும்போது மக்கள் வந்து எல்லாரும் என்ன நீங்கள் பேசுறது நல்லா இருக்கு. இப்போ